நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 13-1-2025 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் தேதி நாளை தமிழ்நாட்டில் உள்ளூர் விடுமுறை அறிவித்த 2 மாவட்டங்கள். தமிழ்நாட்டில் 2 மாவட்டங்களுக்கு நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. என்ன காரணத்திற்காக இந்த உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், இதன் மூலமாக ஏதேனும் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டுமா என்பது சார்ந்த முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டைரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வருட தொடக்கத்திலும் பொது விடுமுறை நாட்கள் அறிவிக்கப்படுவது போல் பண்டிகை மற்றும் விழாக்காலங்களை முன்னிட்டு ஒவ்வொரு மாவட்டங்களிலும் உள்ளூர் விடுமுறைகள் அறிவிக்கப்படும். அந்த உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் மாற்று வேலை நாளும் அறிவிக்கப்பட்டு அன்றைய தினம் அந்த விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் வேலை நாளாக செயல்படும். ஆருத்ரா தரிசனத்தை ஒட்டி கடலூர் மாவட்டத்திற்கு ஜனவரி 13ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் தொன்று தொட்டு நடைபெற்று வருகிறது. ஜனவரி மாதம் 13ஆம் தேதி நாளை திங்கட்கிழமை மார்கழி ஆருத்ரா தரிசனம் நடைபெறுவதால் அங்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு ஜனவரி 13ஆம் தேதி நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திரு உத்திரகோசமங்கை கோவில் ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். கடலூர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் அனைத்து மாநில அரசு அலுவலகங்கள், அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஜனவரி 17ஆம் தேதி தமிழக அரசு விடுமுறை அறிவித்த நிலையில் ஜனவரி 13ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கும் கடலூர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு ஜனவரி 11ஆம் தேதி முதல் ஜனவரி 19ஆம் தேதி வரை என மொத்தம் 9 நாட்கள் விடுமுறை கிடைத்துள்ளது. அந்த வகையில் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி நாளை ஆருத்ரா தரிசனத்தை ஒட்டி 2 மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உள்ளூர் விடுமுறை பொங்கல் பண்டிகை விடுமுறை சேர்த்து கூடுதலான விடுமுறையாக தொடர் விடுமுறை கிடைத்திருக்கிறது. குறிப்பாக கடலூர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஜனவரி 13ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த மாவட்டத்திற்கு பொங்கல் பண்டிகை விடுமுறையுடன் சேர்த்து மொத்தம் 9 நாட்கள் தொடர் விடுமுறை கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.